இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே. செந்தமிழுக்கு தீங்கு விளைந்து விட்டால் இந்த தேகம் இருந்து ஒரு லாபம் உண்டோ? விந்தை தமிழ் மொழி எங்கள் மொழி, அது வீரத்தமிழ் மக்கள் ஆவி என்போம். இந்திக்கு சலுகை தந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்ந்திடுவோம். எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் ஹிந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும். அற்பம் என்போம் அந்த ஹிந்தி தனை, அதன் ஆணவ திமிரை அடக்கிடுவோம். இப்புவி தோன்றிய நாள் முதலாய் எங்கள் தாய் தமிழ் உண்டு கண்டீர். தப்பிழைத்தோர் இங்கே வாழ்ந்ததில்லை, அந்த தான் தோன்றிகளுக்கு என்ன ஆணவமோ. எங்கள் உடல் பொருள் ஆவியெல்லாம் எங்கள் இன்பத் தமிழ் மொழிக்கே தந்திடுவோம். மங்கை ஒருத்தி தரும் சுகமோ எங்கள் மாந்தமிழுக்கு ஈடில்லை என்றுரைப்போம். சிங்கம் என்றும் இளம் காளைகளே மிக தீவிரம் கொள்வீர் நாட்டினரே. பங்கம் விளைந்தால் தாய்மொழிக்கே உடல் பச்சை ரத்தம் பரிவருமோம்னு பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பாடியிருக்கார் ஹிந்தி திணிப்பை எதிர்த்து. இன்றைக்கு ஹிந்தியை திணிக்க முற்படுகிறார்கள் பள்ளிகளில். அதனால் பள்ளிகளில் ஹிந்தி பாடம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிறத பார்க்கலாம். நம் இந்தியா அப்படிங்கிறது வந்து இப்போ எப்படி அமெரிக்கா வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவோ அதே மாதிரி யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியா, அதான் இந்தியா. ஆர்டிகல் 1 சரத்து 1 என்ன சொல்லுதுன்னா, India that is Bharat shall be an union of states, மாநிலங்களின் ஒன்றியம். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, பீகாரு, மும்பை, பஞ்சாப்பு, அப்புறம் ராஜஸ்தான், இவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணுறோம். We are representing India. ஆனால் நமக்குன்னு ஒரு தனி ஐடென்டிட்டி இருக்குது. I am a தமிழன், நான் ஒரு தமிழன். பக்கத்து மாநிலத்தில் உள்ளவர் அவர் ஒரு மலையாளி, இந்த பக்கத்தில் உள்ளவர் அவர் தெலுங்குக்காரர், ஆந்திரா, இந்த பக்கம் கன்னடா, இப்படின்னு அவங்க அவங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி இருக்குது. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து we are representing a common commodity called India. அப்போது மொழிக் கொள்கை அப்படின்னு வரும்போது Hindi is not an national language. Hindi வந்து நம்மளோட நேஷ்னல் லாங்குவேஜ் கிடையாது. ஃபஸ்ட்டு அதை இளைஞர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஹிந்தி வந்து நம்மளோட நேஷ்னல் லாங்குவேஜ் கிடையாது. வெள்ளைக்காரன் நம்ம நாட்டை விட்டு போகும்போது இங்கிலீஷை பழக்க வழக்கத்துக்கு மொழி அஃபீஷியல் லாங்குவேஜாகவும் செகண்ட் அஃபீஷியல் லாங்குவேஜாகவும் ஹிந்தியை வச்சுட்டு போயிட்டான். அதை நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஹிந்தியை நேஷ்னல் மொழின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது கிடையவே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் மொழி இருக்குது. நம் தமிழ் மொழியை பயிற்று மொழியாக இருக்கட்டும், நம் தமிழ் மொழியை ஒரு பழக்க மொழியாக வைக்கட்டும், தமிழ் மொழியை ஒரு உரையாடுற மொழியாக இருக்கட்டும், தமிழ் மொழியை ஒரு எழுத்து மொழியாக இருக்கட்டும், இங்கிலீஷ் கண்டிப்பாக வருங்கால பிள்ளைகளுக்கு தேவை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்குன்னு இங்கிலீஷ் படித்தாலும் அறிவாளிலாம் கிடையாது. வெளிநாட்டில் பிச்சைக்காரன் கூட இங்கிலீஷில் தான் பேசிக்கிட்டு இருக்கான். அது ஒரு விஷயம். வெளிநாட்டில் பிச்சை எடுக்கிறவன் இங்கிலீஷ் பேசி தான் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கான். வெளிநாட்டிலையும் கஷ்டப்படுறவன் இங்கிலீஷ் படித்தவன் தான் இருக்கான். வெளிநாட்டில் பள்ளிக்கூடத்துக்கே போகாதவனும் இங்கிலீஷ் பேசுவான். அது ஒரு மொழி. ஆனால் உலகம் ஃபுல்லாக அது பரவி கிடக்கு. இங்கிலீஷ் ஒரு மொழி தெரிஞ்சால் நான் உலகம் ஃபுல்லாக போகலாம். ஆஸ்திரேலியா போகலாம், அமெரிக்கா போகலாம், ஜெர்மன் போகலாம், ஐரோப்பா போகலாம், எங்கேனாலும் போகலாம்.
அதோட தேவை இன்னைக்கு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இங்கிலீஷ் கண்டிப்பாக படிக்க வேண்டும். ஆனால் மற்ற மொழி எல்லாமே விருப்ப பாடம் தான். இப்போ நான் ஹிந்தி படித்தேன்னா இந்தியாக்குள்ளே மட்டும்தான் நான் சுற்ற முடியும். ஆனால் இங்கிலீஷ் படித்தா உலகம் ஃபுல்லாக போகலாம். அதோட தேவை ஜாஸ்தியாக இருக்குது. அதோட தேவையும் அதோட விஷயங்களும் ஜாஸ்தியாக இருக்குது. இங்கிலீஷ் ஒரு மொழியோட தேவையை அதிகரித்ததுனால இன்றைக்கி 300க்கும் மேற்பட்ட மொழிகள் அழிஞ்சிருக்குன்னு வரலாற்று ரீதியாக நம்ம வந்து படிக்கிறோம், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. அதனால் இங்கிலீஷ் நம்ம கண்டிப்பாக படிக்கணும். அதே சமயத்தில் ஹிந்தி படிக்கணுமா படிக்கக்கூடாதுன்னு கேட்டால், ஒருவனுக்கு மொழி விருப்பமாக இருந்தால், எனக்கு ஹிந்தி படிக்கணும்னு விருப்பமாக இருந்தால் நான் ஹிந்தி படிப்பேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்கிறாங்க ஒரு மேடையில், அவர்கிட்ட வந்து ஒரு ஹிந்தி தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னாராம், அறிஞர் அண்ணா, நீங்கள் பல மொழிகளை கற்றிருக்கீங்க, பெரிய ஒரு பேரறிஞராக இருக்கீங்க, நீங்கள் ஏன் ஹிந்தி படிக்கக்கூடாது? 3 மாதத்தில் நீங்கள் நினச்சா ஹிந்தி படிச்சிடலாம் அப்படின்னு சொன்னபோது அதுக்கு பேரறிஞர் அண்ணா சொல்கிறாங்களா, சரிதான் பெரியவரே, 3 மாதத்துக்கு மேலே அதில் படிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, அதனால தான் நான் இன்னும் படிக்காமல் இருக்கேன் அப்படின்னாராம். அதே மாதிரி தான் ஹிந்தி விருப்பப்பட்டால் நீங்கள் படிக்கலாம், விருப்பப்பட்டால் எந்த மொழியும் படிக்கலாம், சைனீஸு, பிரெஞ்சு எதுனாலும் படிக்கலாம். ஆனால் ஹிந்தியை திணிப்பதோ ஹிந்தியை கட்டாய பாடமாக வைப்பதை ஒரு நாளும் நாம் ஏற்கக்கூடாது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.